எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற பல பேரும் இன்னும் subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கிற வீடியோஸாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனுஷங்களும் பல்வேறு சூழ்நிலைகளை கடந்து வந்திருப்பாங்க. அதில் ஒருத்தர் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். இன்னொருத்தர் பண ரீதியாக பொருளாதார ரீதியாக ஏதாவது அவஸ்தைப்பட்டிருக்கலாம். இன்னும் ஒருத்தர் இது ரெண்டுமே சரியாக இருந்தும் உறவு இல்லாமல், சொந்த பந்தம் இல்லாமல், தன்னை அன்பாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் அந்த மாதிரி மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான ஒன்று, எல்லாரும் கடந்து வந்த ஒன்று என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் அது துரோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாக இருக்கும். இந்த துரோகம் அப்படிங்கிறது ஒரு மின்னல் மாதிரி திடீர்னு வந்து போகிறதெல்லாம் கிடையாது. பல நாட்களாகவே திட்டமிட்டு நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒருத்தரால் நிகழ்த்தப்படுறது தான் இது. எத்தனை நாட்கள் அது திட்டமிடப்பட்டதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அத்தனை நாட்களும் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருந்ததோட தவறு தான் நம்ம இன்றைக்கி இந்த துரோகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணமாக இருக்கும். நம்மளோட அந்த அறியாமைக்கு கிடைச்ச தண்டனை தான் அந்த துரோகத்தின் வலி அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டு அமைதி அடைய வேண்டியது தான் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். அப்படி அமைதியாக இருக்கிறத விட்டுட்டு அந்த துரோகத்துக்கு எதிர்வினையாற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு நம்ம எதிராக வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணோன்னா நம்மளோட சேதாரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். ஏன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட எதிரிக்கு நம்மளோட பலம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனால் துரோகிக்கு மட்டும்தான் நம்மளோட பலவீனம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ பலம் இருக்கவங்க கூட நம்ம வந்து சண்டை போடுறது, அவங்கள எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் பலவீனம், நம்மளோட பலவீனம் என்னன்னு தெரிஞ்சவங்க கூட நம்ம சண்டை போடுறது ரொம்பவே கஷ்டம். பொதுவாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு முரணான விஷயந்தான். நம்ம ரொம்ப நம்பிக்கையானவர்னு வச்சுருக்கிற ஒருத்தரால் தான் நம்ம துரோகத்துக்கு ஆளாகிறோம். இதுதான் அந்த முரண். இயேசுபிரான் தொடங்கி இந்த துரோகத்தோட விஷத்தை விழுங்காதவங்க யாருமே கிடையாது. அந்த துரோகம் நிகழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இருக்கக்கூடிய வலியும் அவமானமும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த வலிகளை தாங்கிறதுக்கு முதல்ல நம்ம பழகணும். நம்மளோட உடலும் மனமும் ஒரு அற்புதமான கருவி. நம்ம அதை எப்படி பழக்கப்படுத்துகிறோமோ அது அப்படியெல்லாம் பழகும். ஃபஸ்ட்டு துரோகம் பண்ணவங்க முன்னாடி நம்ம ரொம்ப இயல்பாக இருக்கணும். நம்ம இயல்பை மீறி நம்மளோட தன்மையை இழந்து நம்ம வந்து கோபப்படுறதோ ஒரு என்ன சொல்கிறது வருத்தப்படுறதோ தான் அவங்களோட வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடக்கூடாது. நம்மளோட கோபத்தையும் கஷ்டத்தையும் அவமானத்தையும் எதையுமே வெளியில் காட்டிக்கூடாது.
நம்மளோட பலவீனம் என்னவோ அதை நம்மளோட பலமாக மாற்ற ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்மளோட பலவீனம் தான் அவங்களோட ஆயுதம் இல்லையா? அதனால் அந்த பலவீனத்தை நம்ம நம்மளோட பலமாக மாற்ற ஆரம்பிக்கணும். பொதுவாக இந்த துரோகம் ஒரு பழி வாங்கக்கூடிய எண்ணத்தை நம்மளுக்குள்ளே உருவாக்கும். அந்த பழிவாங்கல் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கணும். ஆனால் அது எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த துரோகம் நிகழ்த்தியவங்க முன்னாடி நம்ம ஆகச்சிறந்த ஒருத்தராக வாழ்ந்து காட்டுறதுல தான் அந்த பழிவாங்கல் உண்மையானதாக இருக்கும். அவங்கள திட்டுறதோ இல்லை அடிக்கிறதோ வெட்டுறதோ குத்துறதோ ஒரு பழிவாங்கல் கிடையாது. மனசை பக்குவப்படுத்தி அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். ஒரு சின்ன குட்டி உதாரணம், ஒரு சின்ன ந சம்பவம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். ஒரு குடும்பத்தில் ரெண்டு ஆண் பிள்ளைகள், ரெண்டு பேருமே வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. அதில் மூத்தவருக்கு கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் கூட அப்படிங்கிறதுனால அவர் தன்னோட தம்பியோட குடும்பத்தையும் தன் குடும்பத்தோடே சேர்த்து வரவு செலவு எல்லாமே அவரே பார்த்துட்டு இருந்தார். ரெண்டு குடும்பமும் ஒன்றாவே தான் வாழ்ந்து வந்தாங்க. இப்போ மூத்தவரோட பெண் குழந்தைக்கு திருமணமாக வேண்டிய வயது வந்துச்சு. அந்த நேரத்தில் தன்னோட அண்ணன் பொண்ணுக்கு திருமணமே அப்படின்னு சொல்லி அதுக்காக ஏதாவது நம்ம உதவி பண்ணணுமே அப்படின்ற எண்ணம் தம்பிக்கு இல்லாமல், அந்த தம்பியோட குடும்பம் அந்த நேரத்தில் இருக்கிற செலவுகளை பங்கிடுறதுக்கு மனசு இல்லாமல் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த திருமணத்துக்கு ஏதாவது உதவி பண்ணணுமா அப்படின்னு தம்பியானவர் கேட்கக்கூட கிடையாது. அப்போது அந்த அண்ணனுக்கு அந்த தம்பி மேலே இருந்த எதிர்பார்ப்பு காரணமாக அதை அவர் ஒரு நம்பிக்கை துரோகமாக எடுத்துக்கிட்டு இடிஞ்சு போய் உட்காந்துட்டார். ஒரு நாள் அவரோட நண்பர்கள், சக ஊழியர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி அவரை வந்து அவரோட மனசை தேத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு சில பேர் கூட சொன்னாங்க, இது வந்து ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம், உன் தம்பி எப்படி இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அங்கே நானும் இதே மாதிரியான வார்த்தைகளை சொல்லி அவங்க அவரோட பழைய நினைவுகளையும் அவர் பட்ட கஷ்டங்களையும் வெளியில் கொண்டு வந்து அந்த நம்பிக்கை துரோகத்துக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கிறதுக்கு விரும்பலை. அதனால் நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், உங்களோட உங்களோட குடும்பம் மட்டும் இல்லாமல் இன்னொரு குடும்பத்தையும், அதாவது உங்கள் தம்பி குடும்பத்தையும் சேர்த்து இத்தனை நாள் வரை உங்களால் பார்க்க முடிஞ்ச போது உங்கள் உங்களோட ஒரு பிள்ளையை வாழ வைக்கிறதுக்கு உங்களால் முடியாதா? உங்கள் பிள்ளைக்கு திருமணத்தை சிறப்பாக செய்ய வேண்டியது நீங்கள் தானே தவிர அது உங்கள் தம்பி கிடையாது. அதுவும் இல்லாமல் அப்படி ஒரு சிறப்பான திருமணத்தை நடத்துறதுக்கான முழு தகுதியும் உங்களுக்கு தான் இருக்கே தவிர உங்கள் தம்பிக்கு கிடையாது. அதனால் நீங்கள் இதிலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. நீங்கள் மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் இதிலேருந்து கடந்து வர முடியும். உங்களோட மகளோட திருமணத்தை இன்னும் பிரமாதமாக உங்களால் நடத்த முடியும் அப்படின்னு நான் சொல்கிற வார்த்தையை கேட்டு அவர் உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டார். நான் என் தம்பிக்கு செஞ்சதை அவன் திரும்பி எனக்கு செய்யுமா அப்படின்னு நான் எதிர்பார்த்தது தான் என்னோடய முதல் தப்பு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த தெளிவு எனக்கு முதவே இருந்திருந்ததுன்னா நான் இன்னும் கொஞ்சம் தைரியமாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இனிமே நான் நடக்க வேண்டியதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மகளோட திருமணத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தினார். இந்த துரோகம் அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல நம்ம வாழ்க்கையிலேருந்து தொடச்சி எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ஏன்னா அப்படி தொடச்சி எடுக்கும்போது தான் நம்ம மற்றவங்க மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது மறுபடியும் துளிர்விட ஆரம்பிக்கும். இந்த நம்பிக்கை இல்லாமல், சுற்றம் இல்லாமல், நட்பு இல்லாமல் இந்த வாழ்க்கை கிடையாது. நம்ம தனியால் தனி மனுஷன் கிடையாது. நம்ம ஒரு சமுதாயத்தோட ஒரு அங்கம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இத்தனை பேரில் யாரோ ஒரு சில பேர் பண்ணுற தவறுக்காக நம்ம எல்லாரையுமே நம்பாமல் ஒரு வாழ்க்கையை நம்மளால் முன்னெடுத்து போக முடியாது. மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மன்னிக்க மனசு இல்லைனாலும், அந்த மன்னிக்கிற பக்குவம் நம்மளுக்கு வரலைன்னாலும் பரவாயில்ல, மறக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது, நம்மளை சேர்ந்தவங்களுக்கு நல்லது. நம்ம நம்புகிறவங்க நம்மளுக்காக பண்ண விஷயத்த நம்மளை நம்புகிறவங்களுக்கு நம்ம பண்ணாமல் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த துரோகி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்கக்கூடியவங்களை ஒரேடியாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய சுற்றத்தார், நண் நண்பர்கள், குடும்பத்தார் இவங்களோட உங்களோட நேரத்தை அதிகமாக செலவு பண்ணி ஸோ அவங்களோட சந்தோஷத்துக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கிறது தான் உங்களோட முதல் கடமையாக இருக்கணும். மறுபடியும் எந்த விதமான துரோகத்துலேயும் மாட்டிக்காத அளவுக்கு நீங்கள் வந்து தெளிவாக செயல்படணும். உங்களோட மனசோட காயம் மெல்ல மெல்ல ஆற ஆரம்பிக்கும். இதுக்கு எதிர்வினையாற்றுறது மூலமாக நம்ம இன்னும் அதிகமான பாதிப்பில் போய் சிக்கிக்காமல் இருக்கிறது நம்மளோட உறவுகளுக்கு நம்ம கொடுக்குற ஒரு முக்கியமான நம்பிக்கை. உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு துரோகம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதை மறந்து முழுக்க முழுக்க உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்தில் நீங்கள் கவனம் செலுத்துறது மட்டும்தான் உங்களுக்கான சாத்தியமான ஒரு நடைமுறையாக இருக்கும். வாழ்க்கையை ஒரு போராட்டம், போர்க்களம் அப்படிலாம் நினச்சி கஷ்டப்பட்டு வாழ்கிறத விட நம்ம மனசை லேசாக்கிக்கிட்டு நம்மளோட மனசை சீர்படுத்திக்கிட்டு வாழ்கிறது தான் ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு அழகான வாழ்க்கை. நான் சொல்கிறத கேட்குறப்போ கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் கடந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசு கணக்காது. இதுபோல் அருமையான தகவல்களோட மறுபடியும் சந்திப்போம். நன்றி.